Pakistan மற்றும் தென்னாப்பிரிக்க அணிகளுக்கு இடையிலான ராவல்பிண்டி டெஸ்ட் போட்டியின் போது Pakistan வீரர் ஒருவர் உலக சாதனை படைத்திருக்கிறார். 93 ஆண்டுகளுக்கு பின்னர் ஒரு புதிய உலக சாதனை டெஸ்ட் கிரிக்கெட்டிலே பதியப்பட்டிருக்கிறது என்பது சுவாரஸ்யத்துக்குரிய ஒரு விஷயமாக மாறியிருக்கிறது. நோமான் அலி உங்களுக்கு தெரியும், 40 வயதாகின்ற வீரர் இப்போது சர்வதேச டெஸ்ட் Cricket தரவரிசையிலே இரண்டாவது இடத்துக்கு நோமான் அலி முன்னேறியிருக்கிறார். Pakistan இலே பல இளம் வீரர்கள் தங்களுடைய Cricket ஆதிக்கத்தை வெளிப்படுத்தி வர டெஸ்ட் கிரிக்கெட்டிலே வயது முதிர்ந்த வீரர்கள் தான் ஆதிக்கம் செலுத்தி வருகிறார்கள். 40 வயதிலே நோமான் அலி சாதித்துக் கொண்டிருக்க இந்த டெஸ்ட் போட்டியிலே அறிமுகமாகி இருந்த வீரர் 38 வயது கடந்த வீரர் தான் உங்களுக்கு தெரியும், அப்பாஸ் அஃப்ரிடி என்று சொல்லப்படுகின்ற ஒரு வீரர். அப்பாஸ் அஃப்ரிடி 38 வயது கடந்த நிலையில் தான் இந்த ராவல்பிண்டி டெஸ்ட் போட்டியில் அறிமுகமாகி இருந்தார். அறிமுகமானது மாத்திரமல்லாமல் 6 விக்கெட்டுகளையும் இந்த போட்டியிலே இவர் சாய்த்திருக்கிறார் என்பதும் ஞாபகப்படுத்தத்தக்கது. டெஸ்ட் Cricket அகராதியிலே 93 ஆண்டுகளுக்கு பின்னர் ஒரு புதிய சாதனை படைக்கப்பட்டிருக்கிறது. எப்படி என்று சொன்னால், 1933ஆம் ஆண்டு ஒரு சாதனை படைக்கப்பட்டிருந்தது. அந்த சாதனையை பொறுத்தவரையில் 37 வயதும் 332 நாட்களும் இருந்தபோது இங்கிலாந்தினுடைய வீரர் சார்லஸ் மரியோட் என்று சொல்லப்படுகின்ற ஒரு வீரர் 5 விக்கெட்டுகளை டெஸ்ட் கிரிக்கெட்டிலேயே சாய்த்திருந்தார். அதற்கு பின்னர் இப்போது ஆசிப் அஃப்ரிடி என்று சொல்லப்படுகின்ற Pakistan வீரர் 38 வயதும் 299 நாட்களும் கிட்டத்தட்ட இவர் வெகு விரைவிலே 39வது பிறந்த நாளை கொண்டாட காத்திருக்கிறார். இந்த நிலையில் தான் இந்த ராவல்பிண்டி டெஸ்ட் போட்டியிலே இவர் அறிமுகமாகி இந்த சாதனையை படைத்திருக்கிறார் என்பதும் ஞாபகப்படுத்தத்தக்கதாக இருக்கிறது. மறுபுறத்தில் பார்க்கின்ற போது Pakistan அணி 333 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டது. பதிலுக்கு துடுப்படுத்தாடிய தென்னாப்பிரிக்கா 404 ஓட்டங்களை குவித்திருக்கிறது என்பதும் ஞாபகப்படுத்தத்தக்கது. இறுதி 3 விக்கெட்டுகளிலே 200க்கும் அதிகமான ஓட்டங்கள் குவிக்கப்பட்டிருக்கின்றன என்பது சுவாரஸ்யத்துக்குரிய ஒரு விஷயம். ஒரு கட்டத்தில் 235 ஓட்டங்களுக்கு 8 விக்கெட்டுகள் என்கின்ற நிலையில் இருந்த இந்த தென்னாப்பிரிக்கா 404 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டது என்பது சுவாரஸ்யத்துக்குரிய ஒரு விஷயம். தென்னாப்பிரிக்காவினுடைய துடுப்பாட்டத்தை பொறுத்தவரையில் செனுரன் முத்துசாமி, இவர் ஒரு இந்திய வம்சாவளி, தமிழகத்தை பூர்வீகமாக கொண்ட குடும்பம் ஒன்றினுடைய ஒருவர் என்பதும் ஞாபகப்படுத்தத்தக்கது. தேவனிலை இவர் பிறந்திருந்தாலும் கூட இவர் ஒரு தமிழகத்தினுடைய வம்சாவளி. செனுரன் முத்துசாமி பேட்டிங் ஆல்ரவுண்டர், 89 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அது மாத்திரமல்லாமல் கேஷவ் மகாராஜ் 30 ஓட்டங்களை பெற்றுக் கொடுக்க ககீசோ ரபாடா 11ஆம் இலக்கத்தில் ஆடுகளம் புகுந்தவர் 38 பந்துகளிலே அரைச்சதம் அடித்தார். மொத்தம் 61 பந்துகளிலே 71 ஓட்டங்களை குவித்தார். அப்பாஸ் அப்ரிடியினுடைய பந்து வீச்சிலே தான் இவர் பிடிகொடுத்து ஆட்டமிழந்திருந்தார். ககீசோ ரபாடா இறுதி விக்கெட்டுக்காக மட்டும் 98 ஓட்டங்கள் இணைப்பாட்டம் புரியப்பட்டிருந்தது. செனுரன் முத்துசாமி ஏற்கனவே ஒரு அரைச்சதத்தை டெஸ்ட் கிரிக்கெட்டிலே பதிந்திருந்தவர். இந்த போட்டியிலே 89 ஓட்டங்களை பெற்றார், ஆட்டம் இழக்கவில்லை. சதத்தை பெறுவதற்கான வாய்ப்பு 11 ஓட்டங்களால் நழுவவிடப்பட்டிருந்தது என்பதும் சுட்டிக்காட்டத்தக்கது. ஸ்டப்ஸை பொறுத்தவரையில் அவர் 76 ஓட்டங்கள், டி ஜார்ஜி 55 ஓட்டங்கள், ஐடன் மாக்ராம் 32, ரிகால்டன் 14 என்கின்ற நிலையில் ஆட்டமிழந்திருந்தார்கள். பிரெவிஸ் ஓட்டம் எதுவும் பெறாத நிலையில் ஆட்டமிழந்திருந்தார். முதல் 6 விக்கெட்டுகளுக்குள்ளே 4 விக்கெட்டுகளை ஆசிப் அஃப்ரிடி தான் கைப்பற்றி இருந்தார் என்பதும் சுட்டிக்காட்டத்தக்கது. மொத்தமாக 6 விக்கெட்டுகளை ஆசிப் அஃப்ரிடி 79 ஓட்டங்களுக்கு 6 விக்கெட்டுகளை தன்னுடைய அறிமுக டெஸ்ட் போட்டியிலே இவர் குவித்திருக்கிறார். Pakistan அணியை பொறுத்தவரையில் Pakistan அணியினுடைய இறுதி 4 விக்கெட்டுகளும் சேர்த்து வெறுமனே 50 ஓட்டங்களை தான் பெற்றுக் கொண்டார்கள். ஆனால் தென்னாப்பிரிக்காவினுடைய இறுதி 4 விக்கெட்டுகளும் 282 ஓட்டங்களை குவித்திருந்தமை சுட்டி காட்டத்தக்கது. இது மாத்திரமல்லாமல் ஒரு நம்பர் 11 பேட்டர் டெஸ்ட் Cricket இலே பெற்றுக்கொண்ட அதிகபட்ச ஓட்ட எண்ணிக்கை என்கின்ற சாதனையில் 5வது இடத்தில் இருக்கிறார். ஆஸ்டன் அகர் இங்கிலாந்து ஆஸ்திரேலிய வீரர் இங்கிலாந்துக்கு எதிராக 2013ஆம் ஆண்டு 98 ஓட்டங்களை குவித்திருந்தார். அதே போன்று டினோ பெஸ்ட் மேற்கிந்திய தீவுகள் வீரர் இங்கிலாந்துக்கு எதிராக 95 ஓட்டங்களை குவித்திருந்தார். ஜேம்ஸ் ஆண்டர்சன் 81 ஓட்டங்களை 2014 இந்தியாவுக்கு எதிராக குவித்தார். ஜகீர் கான் இந்திய வீரர் பங்களாதேசுக்கு எதிராக இவர் 75 ஓட்டங்களை பங்களாதேசுக்கு எதிராக குவித்திருந்தார் என்பதும் ஞாபகப்படுத்தத்தக்கது. ஆஸ்டன் அகர் ஆஸ்திரேலிய வீரர் இங்கிலாந்துக்கு எதிராகவும், டினோ பெஸ்ட் மேற்கிந்திய தீவுகள் வீரர் இங்கிலாந்துக்கு எதிராகவும், ஜேம்ஸ் ஆண்டர்சன் இங்கிலாந்து வீரர் இந்தியாவுக்கு எதிராகவும் குவித்திருந்தமை ஞாபகப்படுத்தத்தக்கதாக இருக்கிறது. 11ஆம் இலக்க வீரர் ஒருவர் குவித்திருக்கின்ற அதிகபட்ச ஓட்ட எண்ணிக்கை என்கின்ற சாதனை, 5வது அதிகபட்ச ஓட்ட எண்ணிக்கை என்கின்ற சாதனையை இந்த போட்டியிலே ககிசு ரபாடா நிலைநாட்டியிருக்கிறார் என்பதும் நினைவுபடுத்தத்தக்கதாக இருக்கிறது. ஒரு விறுவிறுப்பான ஒரு டெஸ்ட் போட்டியாகத்தான் இந்த ராவல்பிண்டி டெஸ்ட் போட்டி நகர்ந்து கொண்டிருக்கிறது என்பது கவனிக்கத்தக்கது. 333 ஓட்டங்கள், பின்னர் 404 ஓட்டங்கள், 71 ஓட்டங்கள் தென்னாப்பிரிக்கா லீட் எடுத்திருக்கிறது. Pakistan உடைய ஸ்கோர் விவரங்களையும் உங்களுக்கு ஞாபகப்படுத்தலாம். அப்துல்லா சாஃபிக் 57, ஷான் மசூத் 87 ஓட்டங்கள், சவுத் ஷகில் 66, அதே போன்று சல்மான் அலியகா 45 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார்கள். வேறு யாரும் சொல்லும்படியாக ஆடியிருக்கவில்லை. பாபர் அசாம் தொடர்ந்து ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார். நீண்ட காலமாக சதம் ஒன்றை பெறுவதற்காக பாபர் போராடி கொண்டிருக்கிறார். 16 ஓட்டங்களோடு பாபர் இந்த போட்டியிலே ஆட்டமிழந்திருந்தமையும் கவனிக்கத்தக்கது. போட்டி ராவல் முதலாவது டெஸ்ட் போட்டியிலே உலக சாம்பியன்களை Pakistan வீழ்த்தி இருந்தது. போட்டியினுடைய மூன்றாம் நாள் ஆட்டம் இன்றைய நாள். நாளை 4, 5ஆம் நாள் ஆட்டங்கள் காத்திருக்கின்றன. என்ன நடக்கும் என்று சொல்லி நாங்கள் பொறுத்திருந்து அறிந்து கொள்ளலாம். விவரங்களை உங்களுக்கு அறிய தருவதற்கு நான் காத்திருக்கிறேன். நான் தில்லையம்பலம் தரணீதரன்.